தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். முதல்வர் வேட்பாளராக சீமான் டெல்லியில் நடக்கும் பேச்சுவார்த்தை, இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். சமீபத்தில் மிக முக்கியமான ஒரு ஊடகத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் 2026 தேர்தல் மிகவும் மாற்றத்திற்கான ஒரு தேர்தலாக இருக்குங்கிற ஒரே ஒரு வார்த்தையை மட்டும்தான் பதிவு பண்ணார். அந்த மாற்றம் என்ன அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சி வழக்கம் போல் சொல்வது தான். இந்த திராவிட கட்சியிலிருந்து மக்களுக்கு தமிழ் தேசியத்துப்பால் திரும்ப ஒரு விடுதலை கிடைப்பது போல் ஒரு நிகழ்வாகத்தான் அந்த விஷயத்தை பதிவு பண்ணுறாங்க. ஆனால் இந்த விடயம் ஊடகங்களுக்கு எப்படி ஆகுது அப்படின்னா, சீமான் அவர்கள் கூட்டணி நோக்கி செல்ல போகிறார், அதற்கான வேலைகளை பார்க்கிறாருங்கிறது தான் அந்த வார்த்தைக்கான அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி அவங்க பொருள் எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் உண்மையில் அந்த நிகழ்வு என்னன்னே தெரியாமல் தற்போது மிக முக்கியமான ஊடகங்களில் பதிவிடுற செய்தியாக முதல்வர் வேட்பாளராக சீமான் அவர்களையும் நியமித்து பாஜக நாம் தமிழர் கட்சியுடன் கூட்டணிக்காக காத்திருக்கிற அந்த விடயத்தை பதிவு செய்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் 2026 சட்டமன்ற தேர்தலில் சீமான் அவர்களை முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்தி அவருக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 80 சீட்டை ஒதுக்கி பாஜகவிற்கு மீதம் இருக்கிற சீட்டுகளையும் ஒதுக்கி 74 சீட்டுகள் கிட்ட கூட்டக்காக யாரெல்லாம் அழைக்கலாமோ, யார் வந்தால் நமக்கு வெற்றி உறுதியோ அந்த நபர்களை தேர்ந்தெடுக்கலாம். அப்படி தேர்ந்தெடுத்து நம்மளுடைய வெற்றியை உறுதி செய்யலாம்ங்கிறதுக்காக மிக முக்கியமான பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்துகிட்ருக்கான். அதுவும் தமிழ்நாட்டில் எங்கும் கிடையாதுங்க. இந்த நிகழ்வு எல்லாமே பார்த்திங்கன்னா டெல்லியில் பேச்சுவார்த்தைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. சீமான் அவர்கள் அதற்கு தான் வந்து எல்லாரையும் சந்திப்பது, இந்த வேலைகள்லாம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை இல்லாமல் வேறு ஒருத்தவரை தலைவராக்கக்கூடிய வேலை நடந்துகிட்ருக்கு. அதே நேரத்தில் யாரை சொல்கிறார் அப்படிங்கிறத காத்திருந்து பார்க்கணுங்கிறதும், நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இங்கே இருக்கிற அந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக உண்மையாக உழைக்கிறாங்க. அப்போ அவர்கள் பேரை பயன்படுத்தி பாஜக உள்ளே வரலாம்ங்கிற விடயத்தை தான் அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். ஒரே ஒரு கேள்விதான், சீமானவர்கள் பாஜகவை எப்படி எதிர்க்கிறாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த சீமானவர்கள் பாஜகவோட கூட்டணி சேர்ந்து திராவிட கட்சியை ஒழிக்கணும்னு நினைப்பாரா? இவ்வளவு க்ளோஸாக இருக்கிற விஜய் அவர்களோட இணைந்து ஒழிக்கிறதுக்கு சீமான் ஒத்துக்கலை, பாஜகவோட ஒத்துப்பாருன்னு ஒரு செய்தி பதிவு பண்ணுறாங்களே, அதை குறித்து உங்களது பார்வைகளை பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க.